sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணைஞ்ச உடனே இப்ப அடுத்தடுத்து யாருமே எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் தமிழக வெற்றி கழகத்துல Vijay அவர்கள் செய்ய நிகழ்த்த இருக்காரு. அதுல மிக முக்கியமான ஹைலைட்டான விஷயமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Vijay TV நம்ம எல்லாருமே அன்றாடம் பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்க அந்த Vijay TV அதை தற்போது Vijay அவர்கள் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தகவல் தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் ஒரு Vijay TV கிடையாது, பல Vijay TV சேனல்களை தற்போது Vijay அவர்கள் வாங்கியிருக்காரு. அவர் புதுசா துவங்கி நடத்த இருக்காரு அப்படிங்கிற தமிழக மக்கள் யாரும் எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸான செம்மையான விஷயம் தகவல் ஒன்று இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா வெளியாகியிருக்கு. ஸோ இதன் காரணமா ஃபர்ஸ்ட் அதிமுக அவங்க எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியை இந்த இடத்துல Vijay அவர்கள் செஞ்சிருக்காரு. அதுக்கு நேர்மாறாக அப்படியே இந்த பக்கம் இருக்கிற திமுக, முக்கியமா கலைஞர் டிவி, இன்னும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா சன் டிவி, இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு மிரண்டு போகக்கூடிய ஒரு நிகழ்வை மீடியா துறையில, அதாவது டிவி சேனல்ஸ்கள்ல நம்ம Vijay அவர்கள் அவர் அடுத்த கட்டமா தன்னுடைய அரசியல் நகர்வுல Vijay அவர்கள் நகர்த்தி கொண்டு போக இருக்காரு. அதை பத்தின முழு தகவல் விவரம் இப்ப இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா தெரிய வந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்னு முழுசா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. தமிழக வெற்றி கழகத்தை Vijay அவர்கள் என்னதான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் துவங்கியிருந்தாலும் Vijay அவருடைய அரசியல் கட்சி இன்னும் மக்கள் கிட்ட சென்றடைஞ்சிருக்கு. ஆனாலுமே ரொம்ப பெருசா சென்று அடையாம இருக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது மீடியா. ஏன்னா ஆரம்ப காலங்கள்ல திமுக கட்சி ரொம்ப பெரிய அளவுல வளர்றதுக்கு சன் டிவி எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல உதவியாக இருந்துச்சு, முக்கியம் வாய்ந்த ஒரு மீடியாவாக சன் டிவி திமுகவை பொறுத்த வரைக்கும் இருந்துச்சு அப்படிங்கிறது நிச்சயமா நம்மள பல பேருக்கு கண்டிப்பாக தெரியும். அதே போலதான் ஜெயா டிவி அப்படிங்கிற அந்த டிவியை துவங்கி அந்த டிவி மூலியமா தான் நினைக்கிற விஷயம் நிறைய விஷயங்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்கள் எல்லாருக்கிட்டையுமே ஜெயா டிவி மூலியமா அவங்களுடைய கட்சியை ரொம்ப பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் வளர்த்துருக்காங்க. இது நம்ம தமிழகத்தில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கவங்க பல பேர் அவங்க அவங்களுக்கு சொந்தமான ஒரு சேட்டலைட் சேனலை கண்டிப்பாக வச்சிருக்காங்க. ஸோ இதே பாணியில தான் பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் கட்சி துவங்கினதுல இருந்து ஏதாச்சும் ஒரு சேட்டலைட் சேனலை தனக்காக ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னு Vijay அவர்கள் உறுதியாக இருந்திருக்காரு. அதற்கான முயற்சியிலுமே அவர் ஈடுபட்டுக்கிட்டு தான் வந்திருக்காரு. இந்த சூழ்நிலையில தற்போது கடந்த வாரத்துல தான் sengottaiyan அவர்கள் அதிகாரப்பூர்வமா தமிழக வெற்றி கழகத்துல அவர் இணைஞ்சிருந்தாரு. இணைஞ்ச கையோட ஃபர்ஸ்ட் sengottaiyan அவர்கள் Vijay அவர்கிட்ட சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 2026 எலெக்ஷன்ல நிச்சயமா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன நினைக்கிறோம், என்னென்ன பேசுறோம், நம்மளுடைய அந்த வெளிப்பாடு, நம்மளுடைய அந்த செயல்பாடு எல்லாத்தையுமே மக்கள் எல்லார்கிட்டையுமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு ஒரு சேட்டலைட் சேனல் வேணும் அப்படிங்கிறத உறுதியாக ஆணித்தரமாக அடிச்சு சொல்லியிருக்காரு sengottaiyan அவர்கள் Vijay கிட்ட சொல்லியிருக்காரு.
அதுக்கு விஜய் அவர்கள் தானும் இதே மாதிரியான ஒரு சேட்டலைட் சேனலை துவங்குறதுக்கு பல நாட்களாக முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். முக்கியமாக ஒரு பிரபலமான சேனலை நேரடியாக நம்ம வாங்கிட்டோம்னா அந்த சேனலை இருந்து நேரடியாக ஈஸியாக உடனடியாக மக்கள் கிட்ட பெரிதளவில் ரீச் பண்ண முடியும். அதனால விஜய் டிவியை தான் வாங்கலாம் அப்படிங்கிற முக்கியமான முயற்சியில பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதா விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா அவரும் சேட்டலைட் சேனல் விஜய் டிவியை, பிரபல விஜய் டிவியை வாங்குறதுக்கான முயற்சி பேச்சுவார்த்தையில விஜய் அவர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஜய் டிவி அப்படிங்கிறது தனிப்பட்ட ஒரு நபர் கிடையாது. அவங்க ஸ்டார் குரூப், அவங்களுடைய அந்த சேனல் தான் விஜய் டிவி. அதனால ஸ்டார் குரூப் அவ்வளவு ஈஸியா நம்ம தமிழ்ல இருக்கிற ஒரு சேனலை அவ்வளவு ஈஸியா அவங்க தூக்கி விஜய் அவர்கிட்ட கொடுத்துட மாட்டாங்க. அது அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. அதே போல விஜய் அவருக்கும் கண்டிப்பாக உறுதியாக விஜய் அப்படிங்கிற அவருடைய அந்த பெயர்லேயே ஒரு சேனல் கிடைச்சா நிச்சயமா விஜய் அவருக்கு ரொம்ப பெரிய அளவில் உதவியாக இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜய் அவருக்கு ரொம்ப ரொம்ப அது பலமாக இருக்கும் அப்படின்னு விஜய், அதே போல sengottaiyan, இன்னும் மற்ற தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள், ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே கூட இதை நினைக்க தான் செய்யறாங்க. அதனால தான் உடனடியாக விஜய் அவர்கள் Vijay news 24/7 அப்படிங்கிற ஒரு புதிய நியூஸ் சேனலை விஜய் அவர்கள் அவர் புதுசா துவங்க அதற்கான வேலைகள் எல்லாத்திலையுமே மும்முரமாக விஜய் அவர்கள் இப்ப இறங்கியிருக்காரு. அதாவது முன்னதாக விஜய் டிவியை கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் வரைக்கும் எப்படியாவது வாங்குறதுக்கு விஜய் அவர்கள் முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா ஸ்டார் குரூப் அவங்க பெரிய நெட்வொர்க், ரொம்ப பெரிய ஒரு நெட்வொர்க், தமிழ்ல ஒரு மிகப்பெரிய முக்கியமான டிவியாக அவங்களுக்கு இருக்கு. அவங்க அதை விற்கிறதுக்கு விஜய் அவருக்கு தர முன் வரல அப்படிங்கிறதால இப்ப விஜய் அவர்கள் வேற வழி இல்லாம அதே மாதிரி Vijay news 24/7 அப்படிங்கிற ஒரு நியூஸ் சேனலை புதுசா விஜய் அவர்கள் தற்போது 2026 சட்டமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் அவர் துவங்குறதுக்கான வேலை எல்லாத்துலேயுமே மும்முரமாக இப்பவே ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலுமே அந்த டிவி துவங்குறதுக்கான வேலை எல்லாமே கிட்டத்தட்ட சில மாதங்கள்ல, அதாவது எலெக்ஷன் துவங்குறதுக்கு முன்னாடி இந்த வேலைகள் எல்லாமே அவ்வளவு எளிதில் முடியக்கூடிய விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு மிகப்பெரிய பிக் ப்ராசஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நடத்திக்கிட்டு இருக்க சேனலை வாங்கி அப்படியே விஜய் அவர்கள் துவங்குறது வேற, புதுசா ஒரு டிவி சேனலை துவங்குறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ப்ராசஸாக இருக்கு. அதனால இப்ப விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு வித்தியாசமான முயற்சியில அவர், அதாவது டிவி சேனல் துவங்கணும், அதே நேரத்துல மிகப்பெரிய சேட்டலைட் சேனல் துவங்குறதுக்கான நேரமும் இப்ப இல்லை அப்படிங்கிறதால இன்னொரு வித்தியாசமான ஒரு முயற்சி அதுல விஜய் அவர்கள் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளூர் லோக்கல் சேனல்கள், புதிய லோக்கல் சேனல்களை விஜய் அவர்கள் துவங்க திட்டமிட்டிருக்காரு. ஏன்னா சேட்டலைட் சேனல் உருவாக்குறதுக்கு தான் மத்திய அரசுல இருந்து நிறைய பேர்கிட்ட அனுமதி வாங்கணும். அந்த சேனல் துவங்கி அவ்வளவு எளிதில் ரன் பண்றது அது வந்து ஒரு சாதாரண எளிதில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஆனா உள்ளூர் லோக்கல் சேனல் விஜய் அவருடைய பெயர்லயே உள்ளூர் லோக்கல் சேனல் துவங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உள்ளூர்ல விஜய் அவருடைய ரசிகர்கள், அதே போல லோக்கல் டிவி நடத்தக்கூடியவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்களாகவும் விஜய் அவருடைய தொண்டராகவும் இருக்காங்க. அதுவும் முக்கியமாக நம்ம எல்லாருமே நம்மளுடைய அந்த சேட்டலைட் டிவி சேனல் ஓப்பன் பண்ணோம்னா நிறைய லோக்கல் டிவி லோக்கல் சேனல்களை நம்ம எல்லாருமே நிறையா பார்க்க முடியுது. அந்த மாதிரியான லோக்கல் சேனல்கள் ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு லோக்கல் டிவி சேனலை தற்போது இந்த எலெக்ஷனுக்காக பிரத்யேகமாக விஜய் அவர்கள் புதுசாக அவருடைய அந்த கட்சி செய்தி, விஜய் அவருடைய பரப்புரை, இது எல்லாத்தையுமே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளூர் லோக்கல் டிவியை தற்போது தற்காலிகமாக விஜய் டிவி அப்படிங்கிற அந்த பெயர்லேயே விஜய் அவர்கள் புதுசாக அவர் துவங்க இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே விஜய் அவருடைய ரசிகர்கள், அதாவது வர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க விஜய் அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே ஏற்கனவே ஆல்மோஸ்ட் விஜய் அவருடைய அந்த செய்தி நியூஸ் எல்லாத்தையுமே மக்கள் எல்லார்கிட்டையுமே ஏறக்குறைய அவங்க எல்லாருமே கொண்டு போய் சேர்க்கிற அந்த வேலையில தீவிரமாக தான் இருக்காங்க, ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்காங்க. ஸோ அதனுடன் சேர்த்து சாதாரண சாமானிய மக்கள், அதாவது ஃபோனை வச்சுக்கிட்டு செய்தி யாருமே பார்க்க முடியாத சாதாரண சாமானிய மக்கள் அவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டையுமே விஜய் அவருடைய அந்த செய்தி, விஜய் அவருடைய அந்த அரசியல் பயணம், இது எல்லாத்தையுமே விஜய் என்ன சொல்றாரோ அது எல்லாமே கடைக்கோடி மக்கள் அவங்க எல்லாரும் வரைக்குமே போய் சேரணும். அதனால தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையுமே உள்ளூர் லோக்கல் கேபிள் டிவி லோக்கல் சேனலை விஜய் அவருடைய பெயர்லேயே விஜய் டிவி, ஏறக்குறைய விஜய் டிவி அப்படின்னு வரலாம், இல்லை கூட ஏதாச்சும் ஒரு சில வாக்கியங்கள் இணையலாம். விஜய் அப்படிங்கிற அந்த பெயருடன் கொண்டு புதுசாக லோக்கல் டிவி சேனல் அடுத்தபடியாக நம்ம தமிழகம் முழுக்க எல்லா மாவட்டங்களையுமே விஜய் அவர்கள் துவங்க இருக்காரு. அதே நேரத்தில் விஜய் அவர்கள் புதுசாக அவருடைய சேட்டலைட் சேனலை புதுசாக உருவாக்குற அந்த வேலையிலுமே கூட மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. ஒருவேளை எலெக்ஷனுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் புதுசாக சேட்டலைட் சேனல் துவங்கிட்டாருன்னா அதுக்கப்புறமா லோக்கல் டிவி சேனல்களுக்கு வேலை இருக்காது. அது வரைக்கும் விஜய் அவருடைய அந்த பெயரில் புதுசாக விஜய் டிவி நியூஸ் 24/7 அப்படிங்கிற ஒரு செய்தி சேனல் விஜய் அவர்கள் உடனடியாக அவசரமாக துவங்குற வேலை என்னமோ நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது பெரிய ப்ராசஸ் அப்படிங்கிறதால அது வரைக்கும் எலெக்ஷன் வரைக்கும் விஜய் அவருடைய அந்த நியூஸ் எல்லாமே மக்கள் கிட்ட போய் சென்று அடையணும் அப்படிங்கிறதுக்காக தமிழகம் முழுக்க அடுத்த கட்டமா உள்ளூர் லோக்கல் டிவி சேனல் விஜய் அவருடைய பெயர்லேயே துவங்க இருக்காங்க. இந்த முக்கியமான முடிவை sengottaiyan அதே போல விஜய் அவர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து எடுத்ததா தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய தரப்பு கிட்ட இருந்து இந்த தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இது கண்டிப்பா ஏன்னா விஜய் அவர்கள் ஒரு நியூஸ் சேனல் டிவி சேனல் அவர் துவங்குறாருன்னா நிச்சயமா மக்கள் எல்லார்கிட்டையுமே விஜய் அவருடைய செய்தி பல செய்திகள் போய் சென்றடைறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது கண்டிப்பா ஆளும் திமுக அரசு, அதே போல எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவங்க எல்லாருக்குமே விஜய் அவர்கள் மீடியாவுக்கு உள்ள நுழைய போறாரா அப்படின்னு கேட்டதுமே எல்லாருக்குமே இந்த செய்தி கண்டிப்பா ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி தான் இருக்கு. விஜய் அவருடைய அரசியல் நகர்வுல கண்டிப்பா இந்த நகர்வு ஒரு முக்கியமான நகர்வாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க.